நம் குழந்தை பருவத்தை நேசித்தவர்களின் முதுமை பருவத்தை நேசிப்போம். ஹாய் வியூவர்ஸ், ஆழ்மனதுடன் நான் உங்கள் மித்ரா. நாம் கேட்க இருப்பது படித்ததில் பிடித்த பதிவு அப்பா. கண்ணீருடன் மனமுடையும் தருணம். அப்பா சுவற்றை பிடித்துக்கொண்டு வீட்டின் வரவேற்பு அறையில் நடந்து கொண்டிருந்தார். அவர் வயதானவர். பலவீனமாக இருந்ததால் அவருக்கு பிடிமானம் தேவைப்பட்டது. அப்படி சுவற்றில் கை வைத்து நடக்கும்போது கையின் அச்சு சுவற்றில் பட்டு அதன் நிறம் மங்கத் தொடங்கியது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த என் மனைவியின் முகமும் மாறத் தொடங்கியது. அப்பாவின் கால்களும் பலவீனமாக இருந்தன. ஒரு நாள் கால்களுக்கு எண்ணெய் மசாஜ் செய்துவிட்டு அதே கைகளுடன் சுவற்றை பிடித்து கொண்டு தன் அறையை நோக்கி நடந்து கொண்டிருந்தார். எண்ணெயுடன் கூடிய கைகளால் சுவற்றை பிடித்து நடந்ததில் சுவர் மிகவும் மோசமாக தெரிந்தது. இதை கண்ட என் மனைவி மிகவும் கோபமடைந்தாள். என்னிடமும் அதை வெளிப்படுத்தினாள். நான் உடனே என் தந்தையின் அறைக்கு சென்று வழக்கத்திற்கு மாறான தோணியில், அப்பா, உங்களால சுவத்தை தொடாம நடக்க முடியாதா என்று கேட்டுவிட்டேன். நான் பேசிய தோணி அவருக்கு மிகவும் வருத்தத்தை உண்டாக்கியது என்பதை அவர் முகக்குறிப்பு சொன்னது. இத்தனைக்கும் இது அவர் சுயமாக சம்பாதித்து கட்டிய வீடு. 80 வயது முதியவர் அவர். மறுபதில் எதுவும் கூறாமல் குழந்தை போன்ற முகத்துடன் வெட்கி தலைகுனிந்தார் எனது அப்பா. அந்த நிமிடமே நான் அவரிடம் அப்படி பேசியிருக்க கூடாதோ என்று உணர்ந்தேன். ஆனால் நான் அதை அவரிடம் வெளிப்படுத்தவில்லை. பின்னர் அப்பா சுவற்றை பிடிக்காமலேயே நடந்தார். ஒரு நாள் அப்படி நடக்கும்போது உடல் சமநிலை இழந்து கீழே விழுந்து படுத்த படுக்கையாகிவிட்டார் எனது அப்பா. ஒரு சில நாட்களில் அவர் இறந்தும் போனார். சுவற்றில் அவருடைய கைகளின் பதிவை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் எனது இதயம் ஒருவித வலியை உணர்ந்தது. நாட்கள் கடந்துவிட்டன. ஒரு நாள் எனது மனைவி வீட்டிற்கு வர்ணம் பூசப்பட வேண்டும் என்று என்னை வற்புறுத்தினாள். வர்ணம் பூசுவதற்கு பெயிண்டர்களும் வந்துவிட்டனர். என் 5 வயது மகன் தன் தாத்தாவை மிகவும் நேசித்தான். என் தந்தையின் கைரேகைகளை அழிக்கக்கூடாது என்பதில் மிகவும் உறுதியாக இருந்தான் அவன். பெயிண்டர் ஒரு யோசனை சொன்னார். சார், நான் கைரேகைகளை அழிக்காமல் அதை சுற்றி அழகாக வண்ணம் தீட்டி தனித்துவமாக வடிவமைத்து காட்டுகிறேன். உங்களுக்கு அது மிகவும் பிடிக்கும் என்றார் அவர். என் மனைவியும் அதற்கு சம்மதித்தாள்.
அவர் உறுதியளித்தபடி பார்ப்பவர்கள் வியக்கும் வண்ணம் அப்பாவின் கை முத்திரையை அழிக்காமல் தனித்துவமாக வடிவமைப்புகளை உருவாக்கினார். எப்போதெல்லாம் வர்ணம் தீட்ட வேண்டுமோ அப்போதெல்லாம் கைரேகையை சுற்றி அதே வடிவமைப்பை அழகாக உருவாக்கினோம். ஆண்டுகள் ஓடின. என் மகனுக்கு இப்போது திருமணமாகிவிட்டது. எனக்கும் 70 வயது ஆகிவிட்டது. நான் இப்போது என் தந்தையின் இடத்தில் இருக்கிறேன். நானும் பிறர் உதவியின்றி நடப்பது மிகவும் கடினம். நான் என் தந்தையை எப்படியெல்லாம் காயப்படுத்தினேன். இப்போது அதுபோல் நானும் காயப்படுத்தப்பட்டால் என்றெல்லாம் எண்ணி கவனமாக இருந்தேன். ஒரு நாள் நான் என் அறையை விட்டு வெளியில் வரும்பொழுது என் உடல் சமநிலையை இழந்து கீழே விழுவது போல் உணர்ந்தேன். உடனே என் மகன் என்னை பின்னால் இருந்து பிடித்துக்கொண்டு அன்புடன் சொன்னான், அப்பா, ஏன் நீங்கள் சுவற்றை பிடித்துக்கொண்டு அதன் ஆதரவில் நடக்கக்கூடாது? கவனமா நடந்து செல்லுங்கள் அப்பா என்றான். என் மகன் சுவற்றை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் நான் எனக்கு அருகில் இருந்த சுவற்றில் இருக்கும் என் தந்தையின் கைரேகையை பார்த்தேன். அவருடைய முகம் என் முன்னால் வந்தது. அந்த நொடி என் மனம் நிலைத்தது. நான் அப்பாவிடம் என் மனக்கசப்பை காட்டாமல் நிதானமாக பேசியிருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் உயிருடன் இருந்திருப்பார் என்று உணர்ந்தேன். என் கண்களில் நீர் வழிந்தது. நான் இதை பற்றி எண்ணியபடியே நடந்து சென்றதால் தடுமாறினேன். கீழே விழ இருந்த என்னை என் பேத்தி தன் தோள்களால் தாங்கி பிடித்து சோஃபாவில் உட்கார வைத்தாள். பிறகு அவள் தன் கைப்பையை திறந்து ஒரு ஓவிய புத்தகத்தை எடுத்து வந்து, தாத்தா, நான் இன்று ஓவியப் போட்டியில் கலந்து கொண்டு முதல் பரிசு பெற்றேன் என்று சொன்னாள். ஓ, அப்படியா? போட்டிக்காக நீ வரைந்ததை காட்டு, பார்க்கலாம் என்றேன். அதை கண்டவுடன் என் கண்கள் பூத்தன. சுவற்றில் இருந்த என் அப்பாவின் கைப்பதிவை ஓவியமாக தீட்டியதை காட்டினாள். மேலும், தாத்தா, எங்கள் ஆசிரியர் இந்த ஓவியத்தை பற்றி விளக்கம் சொல்லும்படி சொன்னார். அதற்கு நான் இது ஒரு தனித்துவமான வடிவமைப்பால் சுவற்றில் பதிக்கப்பட்ட என் பெரிய தாத்தாவின் கைரேகை என்று ஆசிரியரிடம் சொன்னேன். ஆசிரியர் என்னை பாராட்டியதோடு, சிறு குழந்தைகள் உள்ள வீடுகளில் வண்ணக் குறிகள், கை அடையாளங்கள், கீறல்கள், கால் தடயங்கள் மற்றும் வரைபடங்கள் போன்றவற்றை குழந்தைகள் கிறுக்குவார்கள். இதை கண்ட பெற்றோர்கள் பாராட்டுகிறார்கள். குழந்தைகள் செய்வதை பற்றி பேசி பெருமைப்படுகிறார்கள். அதேபோல வயதானவர்களை நேசிப்பது மற்றும் ஆதரவளிப்பது பற்றியும் ஆசிரியர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார் தாத்தா என்று சொன்னாள் என் பேத்தி. என் மகன் மற்றும் பேத்திக்கு முன்னால் நான் மிகவும் சிறியவனாக உணர்ந்தேன். நான் அங்கிருந்து என் அறைக்குள் வந்து கதவை மெதுவாக மூடிக்கொண்டேன். என் இதயம் லேசாகும் வரை நான் உடைந்து அழுத தருணம் அது.
இதுவரை நீங்கள் கேட்டது படித்ததில் பிடித்த பதிவு அப்பா. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கும் பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்து உதவுங்கள். புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.